பாரத மண்ணில் பிறந்தது பேர் என்றே உணர்ந்தோ பாரத தாயின் பழமை பெருமை இன்றே உணர்ந்திடுவோம் பாரத மண்ணில் பிறந்தது பேர் என்று பாரத தாயின் பழமை பெருமை இன்றே வியாசன் படைத்தமா பாரதமும் வள்ளுவன் தீட்டிய முப்பால் நூலும் வையமுழுவதும் போற்றி வணங்கும் இலக்கியம் கண்டவளா ഭാരതായ പഴമ പെരുമ ഇണർന്നിടുവോ ഭാരത മണ്ണിൽ പിറന്നത് പേര് എൻ്റെ ഉണർന്നിടുവോ ഭാരത തായ പഴമ പെരുമേ ഉണർന്നിടുവോ தன் நெலும்பிந்த முனியும் தன்னை சம்யம் ராயும் தலையை கொடுத்த குமணன் போன்ற தியாகிய தாயவள பாரத தாயின் பழமை பெருமை இன்றே உணர்ந்திடுவோம் பாரத மண்ணில் பிறந்தது பேரு என்றே உணர்ந்திடுவோ பாரத தாயின் பழமை பெருமை இன்றே உணர்ந்திடுவோ விஜயன் வீமன் வி சோத்தமனாய் பிரதாபனாக சிவாஜி மற்றும் ஜான் சிரணியாய் தீரம் காட்டினளே பாரத தாயின் பழமை பெருமை இன்றே உணர்ந்திடுவோம் பாரத மண்ணில் பிறந்தது பேரு உணர்ந்திடுவோம் பாரத தாயின் பழமை பெருமை இன்றே உணர்ந்திடுவோம் நரேந்திர நீலம் வெஞ்சே நிலம் வென்றே நம்முடையின் உயர்வை நாட்டி உலகோரிடையே மங்கிய தன் புகழ் ஓங்கிட செய்தனே பாரத தாயின் பழமை பெருமை இன்றே உணர்ந்திடுவோம் பாரத மண்ணில் பிறந்தது பேரு என்று പഴമ പെരു ഉണർന്നിടുവോ ത്യഗം യോഗം ഞാനം വീരം തൂമയണികളിന്താരതേ പാര തലമയിൽ വരുന്നേ നാട്ടിടുവോ பாரத தாயின் பழமை பெருமை இன்றே உணர்ந்திடுவோம் பாரத மண்ணில் பிறந்தது பேறு என்று உணர்ந்திடுவோம் பாரத தாயின் பழமை பெருமை இன்றே உணர்ந்திட